வீட்ல இருந்து கொண்டே சம்பாதிக்கலாம். வந்தாச்சு நமது மிராக்லோ மார்ட். அனைத்து சாமானிய மக்களும் இனி சம்பாதிக்க முடியும். வாருங்கள், கற்றுத் தருகிறோம்.
இந்த கம்பெனில எந்த டாஸ்க்கும் கிடையாது. இது ஒரு இ காமர்ஸ் கம்பெனி. உள்ள நிறைய பொருட்கள் இருக்கு. அதுல ஹேர் ஆயில் வாங்கினா தினமும் நூத்தி ஐம்பது நாளைக்கு உங்களுக்கு போனஸ் கிடைக்கும்.
முடி உதிர்வுக்கு தீர்வு தரும் இந்த ஹேர் ஆயில வாங்கினால் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு தினமும் பதினஞ்சு ரூபாய் போனஸ் கிடைக்கும். Five bottles of hair oil for only six thousand rupees. You will receive a daily bonus of seventy-five rupees for one hundred fifty days. பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி பத்து பாட்டில் ஹேர் ஆயில் வாங்கினால் தினமும் நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். நூற்றி ஐம்பது நாட்களுக்கு கிடைக்கும்.
If you buy one hundred hair oil bottles from Miraclo Mart, you will get one thousand five hundred rupees daily for one hundred fifty days.
நீங்களும் எங்க மிராக்லோ மார்ட் கூட சேர்ந்து பணம் சம்பாதிக்கலாம். Listeners, many people are joining and earning in Miraclo Mart company. Haven't you joined yet? Join immediately and you too can earn.